ஒரு கேள்வி நண்பர்களே, உண்மையாக பேசுகிறவர்கள் அரசியலுக்கு ஆபத்தானவர்களா, இல்லை அரசியல்தான் உண்மைக்கு ஆபத்தா? இன்று பேச போகிற நபர் சிலருக்கு தைரியத்தின் அடையாளம், ஒரு சிலருக்கு சர்ச்சை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, சரியா? அவரை மக்கள் புறக்கணிக்கவே முடியாது. இன்றைய நாள் தேவையில்லை, சரியா? வாங்கோ காணொளிக்குள் போவோம். இன்று அரசியல் பேசுகின்ற எல்லா இடத்திலும் ஒரே பெயர் திரும்ப திரும்ப வருகுது. அவர் யார்? செய்தி விவாதங்களில், யூடியூப் நேர்காணல்களில், முக புத்தகங்களில், டிக்டாக்குகளில், எக்ஸ் தளங்களில் எல்லாம் பிரபலமானவராக பேசப்படுபவர் யார்? அவர் சொல்றதாலா, இல்லை அவர் சொல்கின்ற விதத்திலா? இன்று ரெண்டிங்கில் இருக்கிறார். சொல்லுங்கள் மக்களே. அவர் இன்றைக்கு பேசுகிற ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் சப்போர்ட் கிடைக்கிறது. அதை விட எதிர்ப்பையும் அதிகமாக உருவாக்குது என்று தான் சொல்லணும். சில மக்கள் சொல்லினாம் அரசியல் தெரியாமல் பேசுகிறாங்க, அதிகமான முரட்டுத்தனம் என்று. ஆனால் பெரும்பாலான மக்கள் சரியென்று தான் சொல்கிறார்கள். இதுவரை எந்த ஒரு கட்சியும் அரசியல்வாதியும் பேசாததை பேசுகிறார். அதிகாரத்துக்கு எதிராக பேசுகிற தைரியம் என்கிறார்கள். உண்மை எது? இங்கு ஒரு முக்கிய பாயிண்ட் இருக்கு மக்களே. நாங்கள் கேள்வி கேட்கிறது இந்த நபர் சரியா தப்பா சொல்லுங்கள். பட் உண்மையாய் கேட்கிற கேள்வி, உண்மையாக கேட்கிற கேள்வி, அவரை பேச வைக்கிற சூழல் சரியா யோசிச்சு பாருங்கோ. ஏனென்றா சில டைம் அவருக்கு விமர்சனங்கள் சர்ச்சைகள் எழுகின்றது. அவர் பிறந்த நேரம் சரியில்லை என்றா, ஜாதகம் சரியில்லை என்றா, நிகழ்காலம் தண்டிக்குதா அவரை, அதிகம் படித்தது பிள்ளையா, இப்படித்தான் நாம் அதாவது சாதாரண மக்கள் சிந்திப்போம். என்ன, அவரை நல்ல சாத்திரியாரிடம் கொண்டு போய் காட்டி பரிகாரம் செய்தால் சரியாகுமா சொல்லுங்க பாப்போம். இல்லை. அப்ப என்ன காரணமாயிருக்கும்? நாட்டில் அதுவும் தற்காலத்தில் எங்குமே ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், மக்கள் பிரச்சனைகள் பல அங்கும் இங்கும் சிதறி கிடக்க. என்ன இதெல்லாம் தாராளமாக இருந்தால் இப்படி பேசுகிற அரசியல்வாதி உருவாகவே செய்வார்கள்.
அரசியல் என்பதே சத்தமாக பேசுறது மட்டுமில்லை, நுட்பம், பொறுமை, தூரநோக்கு பார்வை என்பன சேர்ந்ததுதான் அரசியல். அவர் மக்களின் மனதை கவர்ந்து விட்டவர். நம்பிக்கையை கவர்ந்து விட்டாரா சொல்லுங்க? தற்போது முல்லைத்தீவு மக்கள் கூட மருத்துவ பிரச்சனை, ஏஜென்சிக்காரரின் ஏமாற்று வேலைகள் பற்றி முறையிட தேடுகிறார்கள். அங்கு அரசியல்வாதியாக ஒரு அந்த மக்கள் தேடுற மக்களின் விருப்பத்துக்குரிய அரசியல்வாதியாக இப்போ இவர் மாறிவிட்டார். முல்லைத்தீவில் ஒரு எம்பி ஏற்கனவே ரவிகரனோ ரவிராஜன் ஒரு ஆள் ஏற்கனவே இருக்கிறார். பட் அவருக்கு தமிழ் தெரியாது, அவருக்கு சிங்களம் தெரியாது. எனவே முல்லைத்தீவு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்மார் சிலருக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியும். அவ சிங்கள டாக்டர்ஸ். பாமர மக்களுக்கு ஆங்கிலம் தெரியாது. தாய்மொழியே தமிழ் மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும், தங்களோட மொழியை. ஏன்னா எல்லாருக்கும் படித்தவர்கள் இல்லை. ஏன்னா விவசாயம் தோட்டம் செய்கிற மக்களும் இருக்கிறோம், அவைக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், ஆங்கில மொழி தெரியாது, கொமன் மொழி தெரியாது. என்ன அப்படி இருக்கேக்க அங்கே அந்த ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து கேட்டால் என்ன நிலை நடக்குமே? இவ கதைக்கிற பாஷை அவைக்கு புரியாது, அவ சிங்கள டாக்டர்ஸ், அவைக்கு இங்கிலீஷ் தெரியும், அவள் இங்கிலீஷால் கதைச்சா இவைக்கு விளங்காது. அப்போ எப்படி? அதால் தான் சொல்கிறேன், இன்றைய நாளில் இந்த பிரச்சனைகளை எல்லாம் கதைச்சு, ஏன்னா மருந்துகள் மாறி அவை கொடுக்குற எழுத்துக்கள் மக்களுக்கு விளங்காமல் மக்கள் வேறு மருந்தை வேண்டி தற்காலிகமாக எல்லாம் எத்தனையோ உயிரிழப்புகள் நடந்து கொண்டு இருக்குது கண் முன்னாலே. இதெல்லாம் நாங்கள் பத்திரிகைகள் இதுகளில் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த இடத்துல நான் பேசும் எம்பி தேவை. அவருக்கு மும்மொழி ஆற்றல் இருக்குது. இப்போ கண்டுபிடிச்சிருப்பியல் இந்த எம்பி யாருண்டு. யாழ் மாவட்ட எம்பி யாராக இருக்கும் சொல்லுங்க பாப்போம். பொலிட்டிக்கலில் பேசுகிறது அல்ல, ஏன்னா இது பொலிட்டிக்கல் பேசுகிறது. நம்பிக்கையை கட்டி எழுப்புவது தான் கஷ்டம். பொலிட்டிக்கல் எல்லாராலும் பேசலும், ஆனால் நம்பிக்கையை கட்டி எழுப்புறது சரியான கரைச்சல். இப்போ நேரடியாக கேட்கிறேன், இந்த எம்பி இல்லை என்றால் இந்த விஷயங்களை யார் பேசுவார்? இவர் பேசுறதால யாருக்கெல்லாம் அசௌகரியம்? சைலன்ஸை விட சத்தமாக பேசுவது நல்லம் இல்லையா? என்ன எதுவுமே பேசாமல் மக்களோட நெருங்கி பழகாமல் வாயை தான் உண்டு தன் வேலை உண்டு என்று போகிறவர்களை விட டாக்டர் துணிஞ்சு கதைக்கிறார். என்ன இதுக்கு முதல் நாங்கள் அவருக்கு பாராட்டு கொடுத்தே ஆகணும். மக்களே, என்ன கொமாண்டில் நேர்மையான பதிலை சொல்லுங்க. இந்த இப்போ நான் சொல்ல போகிற தகுதி இல்லாமல் எந்த எம்பியை குறிக்குதுன்னு நீங்களே சிந்திச்சு பாருங்க. இந்த எம்பி ஹீரோவா வில்லனா என்பதை காலம்தான் தீர்மானிக்கும். ஆனால் ஒன்று மட்டும் கிளியர், அரசியலில் பேசுகிறவங்கள் அதிகமாகிறாங்க. அது ஆட்சிக்கு நல்லதா கெட்டதா நீங்களே முடிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களை யோசிக்க வைத்திருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தயவு செய்து. இப்போ அநீதிகள் எல்லா இடங்கள்லேயும் மலிந்து கிடக்குது. நாட்டில் அநீதிகளை தட்டி கேட்கும் ஒருத்தனை நிம்மதியாக இருக்க ஊழல்வாதிகள் விட மாட்டினோம். சரியா? இன்று 9ஆம் திகதி 1ஆம் மாதம் என பாராளுமன்றத்தில் எப்படியெல்லாம் அந்த முல்லைத்தீவு சிறுமியின் கொலை பற்றி சுகாதார அமைச்சரிடம் நலிந்த ஜெயதீசாவிடம் எப்படியெல்லாம் கேள்விகள் படுது பாருங்க. மக்கள் பற்றி பிரச்சனை கதைக்கவில்லை என்று சொன்னீர்களே, எப்படியெல்லாம் கேட்கிறார் இந்த டாக்டர். எத்தனை கேள்விகளை இன்றைக்கு கேட்டார் அடுக்கடுக்க. நாங்கள் டாக்டர் அர்ச்சனாவுக்கு நிறைய ஆதரவு கொடுக்கணும். நிறைய ஆதரவு கொடுத்து கொண்டே இருக்கணும். அவரது அரசியலுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். சும்மா அவரை குறை சொல்வதை விட்டுவிட்டு உண்மையாக இருக்கும் எங்கள் டாக்டரை நாங்கள் தொடர்ந்து பயணிக்க வைக்கணும். அவரை மனம் சோற விடக்கூடாது. முதல் நீங்கள் என்னதான் அவரை என்ன கொமாண்டுகள் சர்ச்சைகள் படுத்தினா கூட அவர் துவள்ற டாக்டர் இல்லை. அவர் ஒரு முடிவோடு இருக்கிறார். மக்களுண்ட ஏழை மக்களுண்ட பிரச்சனைகளை தீர்க்கணுமென்ற முடிவோடு தான் அவர் இன்று வர போராடுறார். அவர் சொல்கிறது எல்லாமே நடக்குது. நடக்கிற விஷயத்தை தான் அவர் கதைக்கிறார். உடனே நடக்கலை, ஆனால் லேட்டாக அவர் கதைக்கிற எல்லாமே நடந்து கொண்டு தான் இருக்கு. ஏன்னா அவரில் வீம்புக்காக குறை சொல்லி எந்த பலனும் இல்லை. அவர் ஒரு படித்த மனுஷன். அவர் நினைச்சா இப்போ வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆகலாம். என்ன ஒரு கணம் அவர் ஆனால் மக்களுக்கு உதவி செய்யணுமென்றதுக்காக அந்த டாக்டர் இங்கே இருக்கிறார். அதை முதல் புரிஞ்சு கொள்ளுங்க. அவரது திறமைகள், ஆற்றல்கள், வெளிப்படையான பேச்சுக்கள் இவை எல்லாவற்றுக்கும் மதிப்பு கொடுத்து அவரை நாங்கள் முதலமைச்சர் பதவியிலே இருக்க வைக்கணும். இல்லாவிடில் நாடு ஊழல்கள் நிறைந்த சமூகம் உருவாகும். என்ன அபிவிருத்தி அடைய டாக்டர் தேவை. அவரது முயற்சிகளுக்கு இடையூறு கொடுக்காது அவரை வெல்ல வைக்க வேண்டும். மனதிலே எந்த வன்மமும் இல்லை. நாட்டு மக்கள் தான் அவற்றை சிந்தனை முழுக்க. ஏழை மக்கள் ஓரம் கட்டப்படுவதை விரும்பாதவர். என்ன ஏழைகளின் கண்ணீரை துடைக்கண்டு கடவுள் அனுப்பின ஒருத்தர் தான் அர்ச்சுனா டாக்டர். அதை முதல்ல புரிஞ்சு கொள்ளுங்க. இன்றைக்கு மீனவ சமுதாயத்தின் பிரச்சனை, மருத்துவ சுகாதாரத்தில் எவ்வளோ ஊழல்கள் இருக்க, மற்றவை எல்லாராலும் கண்டுபிடிக்க இயலாது. மற்றது அவர் மருத்துவத்துறையில் இருந்து வந்ததாலே அவருக்கு மருத்துவத்துறையை பற்றி எல்லாமே தெரியும்.
எங்கே உங்களோட ஊழல்கள் டாக்டர் கண்டுபிடிச்சுவார்ன்றதுக்காக நீங்கள் அவர் மீறில் சில விமர்சனங்களை முன்வைக்கிறீர்கள். அதுதான் உண்மை. டாக்டர் எப்பவும் மக்களுக்கு நேர்மையாக நடக்கிறார். இப்படி ஒருத்தரை இனி நாங்கள் காணுவோமோ தெரியாது. என்ன சரியா? அதைத்தான் நான் சொல்கிறேன். அவரை நாங்கள் மற்ற வேண்ட கதை கேட்கக்கூடாது. மக்கள் விழித்தெழும்ப வேண்டிய நேரம். இப்படி தமிழனுக்காக இன்றைக்கு பாராளுமன்றத்துல எல்லாம் கத்தி அவர் பேசாமல் இருக்கலாம். மற்ற மாதிரி சும்மா கதைச்சிட்டு அவர் கேட்குற கேள்விகளை பாருங்க, ஸ்பொட்டாக கேட்குறார். ஏன்னா அந்த குழந்தை முல்லைத்தீவு ஹாஸ்பிட்டலில் அந்த செத்த குழந்தைக்கு பற்றி எப்படி எல்லாம் வாதாடுறாரா? அவர் பேசாமல் இருந்திருக்கலாமே. அது முல்லைத்தீவு மக்கள் என்ன போட் பண்ணினவேன்ட்டு அவர் பேசாமல் நினைச்சா இருந்திருக்கலாம், தட்டி கழிச்சிருக்கலாம். ஆனால் அவரால் தட்டி கழிக்க மனம் வராது அவருக்கு. ஏனெண்டா மக்கள் அவருக்கு உயிர். மக்கள், ஏழை மக்கள் படுற பாட்டை அவர் மறக்கிறவர் அல்ல. மற்ற டாக்டர் மாதிரி தூர நின்று விலகி நின்று அவரை பார்த்து பயப்படும்படி அவர் ஒரு நாளும் நடந்ததில்லை. அவர் மக்களோட நின்று போராடுறார். அதுதான் உண்மை. அவருக்கு நாங்கள் செய்ய, எங்களை மக்களுக்காக எல்லாமே கதைக்கிற டாக்டருக்காக நாங்கள் என்ன செய்ய எங்களால் முடியும்? ஒரு ஓட் ஆதரவை கொடுக்கணும். நாங்கள் கடைசி வரை இனி எந்த அரசியல்வாதியை நாங்கள் இப்படி ஒரு அரசியல்வாதியை இனி சந்திப்போமாண்டா? இல்லை. கடைசி வரை 100க்கு 100% இல்லையாண்டு தான் சொல்லணும். மக்களுக்கு டாக்டருன்ற தேவை இப்போ தான் வருகுது. ஏன்னா எத்தனை ஊழல்கள் சார், நினைச்சே பார்க்கலாம். அந்த மருத்துவத்துறையில் கேட்க கேட்க இவ்வளோ ஊழல்கள் வெளிக்கொணர் வருகுதா? எல்லாம் டாக்டர்ஸ் நல்ல வேண்டும். நான் எல்லாரையும் சொல்லல, நல்ல டாக்டர் மேரும் இருக்கிறேன் தான். ஆனால் ஒரு சிலர் வெளியில் ப்ரைவேட்டை டிஸ்பென்சரி வச்சு ப்ரைவேட்டை அங்கே போய் நல்ல வடிவாக மருந்துகள் எழுதி குடிக்கணும். ஹாஸ்பிட்டலில் டக்கண்டி தாண்டினான். அப்போ என்ன காரணம்? இதுவரை காலமும் ஏன் அர்ஜுனா டாக்டரால் மட்டும் ப்ரைவேட்டாக கிளினிக் வச்சு நடத்த இயலாதா? அவர்கிட்ட நடத்துறதுக்கு காசு இல்லை. கிளினிக் போட்டு ப்ரைவேட்டாக மனத்தியாலத்துக்கு அவர் நினைச்சா லட்சக்கணக்காக உழைக்கலாம். அவர் ஏன் அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறார் சொல்லுங்கோ பாப்போம். அதை புரிஞ்சு கொள்ளுங்கோ. அவர் என்னத்துக்காக மருத்துவ எத்தனையோ பேர் டாக்டராக அவரை கூப்பிடுறதுக்கு ரெடி, அவர் ஏன் போகல? ஏனென்றால் அவருக்கு உண்மை இப்படி ஊழல்வாதிகளை பிடிக்காது. அவருக்கு தெரியும் தான் அதுக்குள்ள மருத்துவம் பார்க்க டாக்டர் ஆனால் இந்த அரசியலை தன்னால் கவனிக்க முடியாமல் போய்விடுமோன்ற பயத்தில் தான் அவர் அரசியலில் தன்னை அர்ப்பணிக்கிறார். ஒருவேளை நீங்கள் அரசியலில் இருந்து அவருக்கு ஆதரவு மக்கள் கொடுக்கலைன்னு சொன்னால் அவர் பழையபடி மருத்துவத்துறையிலேயே தன் சேவையே செய்வார். அதுதானே அவர். நீங்கள் அரசியலில் ஓட் போடாட்டி அவர் கீழே இறங்குற ஆள் இல்லை. அவருக்கு கண்ண தொழில் கைவசம் இருக்குது. ஆனால் வெளிநாட்டுக்கு போகலாம், மருத்துவமே பார்த்து கொண்டு இருக்கலாம் மனத்தியாலத்துக்கு. இப்படி இல்லாமல் அரசியலில் வந்து நாய் படா பாடுபடுறதுக்கு அவருக்கு என்ன தலையெழுத்து?
அதை உணர்றியல் இல்லையே. சும்மா அவர் நெருங்கி பழகுறாருண்டா போல சும்மா சும்மா எல்லாம் சிலர் கதைக்கணுமா. என்னதான் குத்தி முறிஞ்சாலும் டாக்டர்கிட்ட ஆதரவாளர்கள் டாக்டரை விட மாட்டோம். சரியா? அதை மட்டும் நீங்கள் அவருக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்தே தையிட்டி பிரச்சனை எல்லாம் என்ன வடிவாக கதைக்கிறாரா? அதையெல்லாம் இடையில பூந்து சும்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் சொன்னீங்க. அவர் சொல்கிறது தானே நடக்குது. அப்புறம் என்ன டாக்டர் ஏவே என்ன சொன்னாலும் நாங்கள் டாக்டரை முதலமைச்சர் ஆக்கணும், அவருக்கு ஆதரவு கொடுப்போம், தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கணும். சரியா? இத்துடன் இந்த காணொலியை நான் முடித்து கொள்கிறேன்.